மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உடல் ஊனமுற்றோர்கள், அவங்க உடல் அளவில் ஊனமுற்று இருந்தாலும் மனதளவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து நிறைய பேர் நிறைய துறையில் சாதிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா எக்கச்சக்கமான ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் இந்த மாற்றுத்திறனாளிகள் பார்த்திங்க அப்படின்னா கோல்டு மெடலே வாங்கியிருக்காங்க. அது எல்லாருமே சில நியூஸில் நீங்கள் பார்த்துருக்கலாம், கேள்வியும் பட்டிருக்கலாம். ஸோ இப்படி இந்த உடல் ஊனமுற்றோர்கள் நலம் பெறணும் அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்தில் தமிழக அரசு சார்பில் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு எக்கச்சக்கமான நலத்திட்டங்கள், நல உதவிகள் எல்லாமே இருக்குது. ஸோ இவங்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள்லாம் இருக்குது, இவங்க அந்த நலத்திட்டத்தில் எப்படி இணைஞ்சி பயன் அடைவது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குறு தகவலை இந்த ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome back Final Jobs. Already சொன்ன மாதிரி எக்கச்சக்கமான இந்த மாற்றுத்திறனாளிகள் அவங்களுடைய சொந்த முயற்சியில் பல்வேறு துறைகளில் சாதிச்சு வந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்கள மேலும் ஊக்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்தில் இந்த மாற்றுத்திறனாளிகள் எல்லாருக்குமே தமிழக அரசு நிறைய விதமான நிதி உதவி, தொழில் பயிற்சி, வேலைவாய்ப்பில் வந்து ஒரு முன்னுரிமை, அப்புறம் இடஒதுக்கீடு, ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான சலுகைகளை வந்து நம்ம தமிழக அரசு வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்டங்கள்லாம் பண்ணுறதுக்கு மாற்றுத்திறனாளிகள் துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறையை வந்து 2010 உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே 1995லேயே சமூக நலத்துறையத்துலேருந்து ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஊனமுற்றோர் துறை அப்படின்ற ஒரு துறையிலேருந்து பிரிஞ்சு இருந்தது. ஸோ இதை தான் 2010 மாற்றுத்திறனாளிகள் துறை அப்படின்னு சொல்லிட்டு நேமை சேஞ்ச் பண்ணி ஒரு துறையை இண்டிவிஜுவலாக உருவாக்கியிருக்காங்க. இந்த நலத்துறை பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரத்தில் இந்த அலுவலகத்தை வந்து வச்சுருப்பாங்க. இந்த மாற்றுத்திறனாளிகள் பிரிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கேட்டகரியை வந்து பிரித்து வச்சுருக்காங்க. என்னென்ன கேட்டகரி அப்படின்றத பார்த்துருவோம். கை கால் பாதிக்கப்பட்டவர்கள், காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்க, பார்வையற்றவர்கள், மன வளர்ச்சி குன்றியவர்கள், மூளை முடக்குவாதம், புற உலக சிந்தனையற்றோர், பல்வகை ஊனம், தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு 8-9 கேட்டகரியில் இந்த ஒரு ஊனத்தெல்லாம் பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே தான் எல்லா ஊனமுற்றோர்களும் எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கான குறையும் இதுக்குள்ளே தான் வந்து அடங்கும். மாற்றுத்திறனாளிகளை எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்கன்னா, உடல் ஊனம் அப்படின்றது உங்களுடைய உடலில் 40 அல்லது அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சதவீதத்தில் உங்களுடைய குறைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரைஸ் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு பஸ்ஸில், ரயிலில், ஸோ அந்த ஐடி கார்டு இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலவசமாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் நம்ம கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக கொடுத்து வச்சுருக்காங்க.
என்னென்ன சலுகைகள் கிடைக்குது அப்படின்றத தனித்தனியாக பார்த்துருவோம். கல்வி உதவித்தொகை அப்படின்றத இப்போது பார்த்துருவோம். இதில் மாற்றுத்திறனாளிகள் அப்படி இல்லைன்னா மாற்றுத்திறனாளிகளுடைய குழந்தைகள் இவங்க கல்வி பயில்வதற்கோசரம் 10th degree வரைக்கும் வருஷம் ஒரு டைம் 1000த்துலேருந்து 6000 வரை உதவித்தொகை பார்த்திங்கன்னா வழங்கப்படுகிறது. இது எதை பேஸ் பண்ணி தருவாங்கன்னா அந்த மாற்றுத்திறனாளிகளுடைய ஐடென்டிட்டியை பேஸ் பண்ணி தருவாங்க. அவங்க எந்தளவு அவங்களுடைய வருமானம் இருக்குது, எந்தளவு அவங்களுக்கு குறைபாடு இருக்குது, ஸோ இதை பேஸ் பண்ணி அவங்களுக்கான இந்த உதவித்தொகை அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஐடி, டிப்ளமோ, பாலிடெக்னிக் இந்த மாதிரி பட்டப்படிப்புகளுக்கும் இந்த ஆப்ஷன் மூலமாக நீங்கள் உதவித்தொகைகளை வந்து பெற முடியும். நிதி உதவித்தொகை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த மாற்றுத்திறனாளிகள் அட்டை வைத்துள்ள எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் மாதம் மாதம் 1000 ரூபா ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இது பென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட உதவியாளர் உதவித்தொகை அப்படின்னு பார்க்கும்போது உயர் ஆதரவு தேவையுடைய மாற்றுத்திறனாளிகள், அதாவது அவங்கள அவங்களாலேயே பார்த்துக்க முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் 1000 ரூபா அப்படின்ற உதவித்தொகையை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த கோமா ஸ்டேஜெல்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களெல்லாம் மற்றவங்க தான் பார்த்துக்கணும். அவங்களுக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் அந்த 1000 ரூபா அப்படின்ற ஒரு பென்ஷனை நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்த சலுகை பார்த்தோன்னா விபத்து நிவாரணம். விபத்தில் ஏதாவது நீங்கள் தவறிட்டாலோ இல்லை உடல் உறுப்பு ஏதாவது இழப்பு ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு 25,000த்துலேருந்து 1 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு நிவாரணம் அப்படின்றது வழங்கப்படுகிறது. இவங்களுக்கு மருத்துவ காப்பீடும் இருக்குது. அவங்க குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த ஒரு வருமான வரமும் இல்லாமல் மருத்துவ காப்பீடு வழங்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவலும் இருக்குது. நலவாரியத்தில் தர மாதிரி கண்ணாடி வாங்கிறதுக்கு 500 வரைக்கும் உங்களுக்கு நிதியுதவி வழங்கப்படுகிறது. இந்த கண் கண்ணாடி சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த கண்ணாடி வாங்குறதுக்கு உங்களுக்கு 500 ரூபா வரைக்கும் நிதியுதவி இருக்குது. நீங்கள் இலவசமாக பேருந்து பயணம் செஞ்சுக்கலாம். சுயமாக தொழில் தொடங்குறதுக்கு 75% வரை மானியம் உங்களுக்கு தராங்க. 25,000 வரை கடன் உதவிகளும் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. மோட்டார் தையல் இயந்திரங்களை உங்களுக்கு இலவசமாக கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இந்த உடல் ஊனமுற்றோர்களுக்கான சிறப்பான ஒரு உதவி என்னென்னா திருமண உதவி. திருமண உதவி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு துறையில் தங்கமாகவும் பணமாகவும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு ஃபிக்ஸடாக 2000 அப்படின்றது நிதி உதவியாக இவங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஏன்னா ஏற்கனவே இவங்க டிஃபால்ட்டாக மாதம் மாதம் 1000 ரூபாய் இவங்க வாங்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் அடிஷ்னலாக இந்த ஒரு சலுகைகள்லாம் இருக்குது அப்படின்றத தகவலை உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருந்தக்கூடிய எல்லா நலத்திட்டத்துலையும் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தை நீங்கள் அணுகலாம். அப்படி இல்லை அப்படின்னா sc.tn அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டையும் நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இந்த மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம், அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்கேஸ் அவங்க இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நலன்கள்லாம் அவங்க பயன்பெறலை, உங்களுக்கெல்லாம் என்னன்னே தெரியாது, அந்த பென்ஷன் மட்டும் தான் வருது, மீதியெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னா மற்ற சலுகைகள்லாம் உங்களுக்கும் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா முடிஞ்சால் அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய அப்ளிகேஷன் செலக்ட் ஆச்சு அப்படின்னா அந்த சலுகைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப தேவைப்படுது. மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோடு நம்முடைய சேனலில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.